அடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த சிம்பிள்ஸ் அப்படிங்கிறதுக்கு நிறைய இடத்துல இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. இப்போ இந்த ஸ்வஸ்திக் அப்படிங்கிற ஒரு சிம்பிளை வீட்லேயும் வரைகிறாங்க, நிறைய பேர் டேட்டுவாகவும் குத்திக்கிறாங்க. ஆக்சுவலி இந்த சிம்பிளோடைய ஒரு ஸ்பெஷாலிட்டிஸ்னால் என்ன?
ஓகே. அதாவதுமா பஞ்சபூதம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இது சமநிலை அடையும் பொழுது நாம வந்து இறைவன் கிட்ட என்ன கேட்கிறோமோ அது கிடைக்கும் அப்படின்றது நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு மிக முக்கியமான விஷயம். அதனாலதான் இந்த பஞ்சபூதத்தோடு தொடர்புடைய பொருட்களை நாம வந்து இறைவன் கிட்ட கொண்டு வந்து வழிபாட்டுல வைக்கிறோம். இப்ப வந்து நெருப்பின் வடிவாக விளக்கும், நிலபூதத்தின் வடிவாக வந்து மண்ணால் பிடித்த விநாயகர், மஞ்சளால் பிடித்த விநாயகரும், அதே போல நீர்பூதத்தின் வடிவாக நம்மளுடைய உத்ரணி, அதாவது பஞ்சபாத்திரம் அப்படின்றது வந்து நீரினுடைய வடிவாகவும், காற்றினுடைய வடிவாக வந்து பாத்தீங்கன்னா அந்த தூப புகையும், அதே போல ஆகாயத்தினுடைய வடிவாக பூஜை மணியும் என்ன பண்ணுதுன்னா இருக்கிறது. இந்த பஞ்சபூதத்தினுடைய அதிர்வுகள் ஒன்று சேரும் பொழுது அந்த இடத்துல நாம என்ன கேட்கிறோமோ அது நமக்கு கிடைக்கும். அப்போ இது ஒரு குறியீடாக இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத ஒரு சூழல்ல உருவாக்கப்பட்டதுதான் இந்த ஸ்வஸ்திக். ஓகேவா? அப்ப இந்த ஸ்வஸ்திக்கை போடும் பொழுது நம்ம நிறைய கண்ணாபின்னான்னு போட்டுறோம். அந்த ஸ்வஸ்திக் வந்து கரெக்டா நேர் கிழக்கு, அந்த மேற்கு, வடக்கு, தெற்கு, எப்படி வந்து அந்த வாஸ்துல வந்து டிகிரி டைமென்ஷன் பாக்குறோம் இல்லையா, கிழக்கு திரும்பி இருக்கக்கூடாது, வடக்கு திரும்பி இருக்கக்கூடாதுன்னு, அதே போல நேர் கிழக்கு திசையில நம்ம அமர்ந்து இந்த ஸ்வஸ்திக் சிம்பிளை அல்லது வீட்டோடைய பூஜை அறையில அல்லது நோட்டு புத்தகத்துல இறைவனை வேண்டி நம்ம வரைகிற பொழுது, அதுல குறிப்பா ரெட் கலர் இங்க்ல அல்லது வீட்டுல வந்து மஞ்சளால நம்ம வரையும் பொழுது அந்த இடம் வந்து எப்பேற்பட்ட தோஷம் இருந்தாலும் அந்த பஞ்சபூத சக்தியால் மிக சிறப்பான நிலையில இருக்கும். அந்த இடத்துல எதிர்மறை அப்படின்றது எதுவும் நடக்காது. ஏன்னா 5 பூதத்துல ஏதாவது ஒரு பூதம் குறைஞ்சாதான் அதுக்கு பேரு தோஷம். அந்த பஞ்சபூதத்துல இருக்கக்கூடிய தோஷத்தை நீக்கிற ஆற்றல் இந்த ஸ்வஸ்திக் சிம்பலுக்கு என்ன பண்ணுதுன்னா இருக்கிறது. அதாவது ஒரு முழுமை அடைதல். பஞ்சபூதம் வலுவா இருந்தாதான் இந்த பிறப்பிலேயே நம்ம ஒரு முழுமை அடைந்த பலனை நம்மளால என்ன பண்ண முடியும்னா பெற முடியும். அதுக்குதான் இந்த ஸ்வஸ்திக் சிம்பல் வந்து என்ன பண்ணப்படுதுன்னா பயன்படுதுமா. இதை வந்து தலைகீழாகவோ அல்லது சாய்த்த வண்ணமோ அல்லது கோடுகளை வந்து தவறான ஒரு நிலையிலையோ என்ன பண்ணக்கூடாதுன்னா எக்காரணத்தை முன்னிட்டு போடக்கூடாது. அப்படி போட்டா அதுல ஏதாவது ஒரு பூதம் வந்து பிரச்சனையாகும்.
சம அளவில் இருக்கணும். கரெக்ட்.
சம அளவுல இருக்கணும். இந்த சம அளவுல போடும் பொழுதுதான் அதனுடைய பலன்கள் நமக்கு முழுமையா இருக்கும். இப்ப ஹிட்லர் பார்த்திருப்பீங்க. ஹிட்லர் அந்த ஸ்வஸ்திக் சிம்பிள் பயன்படுத்தினார். ஆனா அவர் வந்து ஒரு சாய்வாக தலைகீழாக பயன்படுத்தினார். ஆகையினால் அவருக்கு ஆரம்ப காலம் எப்படி இருந்தாலும் அவருடைய இறுதி நிலை அப்படின்றது அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை.
இல்லை.
அதனால வந்து நம்ம ஸ்வஸ்திக்கை எந்த அளவுக்கு சரியாக பயன்படுத்துகிறோமோ அந்த அளவிற்கு 360 டிகிரி கரெக்டா வேலை செய்யும். இப்ப 12 ராசிகள் இருக்கிறது. ஒரு ராசிக்கு 30 பாகை, 12 3 36. இந்த 12 ராசிகளும் வானமண்டலத்துலதான் இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல பூமியில 4 பூதங்கள் ஆகாயத்தோடு கனெக்ட் ஆகி இருக்கிறதா நம்ம ஜோதிடம்னு சொல்றோம். அதை சுருக்கிய வடிவம் தான் ஸ்வஸ்திக்.
ஆகையினால அந்த 320 டிகிரி கரெக்டா இருந்தாதான் அது பர்ஃபெக்ட் வாஸ்து. அதுக்கு பதிலா இந்த ஸ்வஸ்திக் சிம்பல் என்ன பண்ணப்படுதுன்னா உபயோகப்படுத்தப்படுகிறது.
இது வீட்டு வாசல்ல கூட நம்ம போட்டுக்கலாம், கதவு பக்கத்துல.
தாராளமா, தாராளமா நான் நிறைய பேருக்கு அறிவுறுத்தியிருக்கேன். மாம்பலகையில இந்த ஸ்வஸ்திக் சிம்பலை நீங்க வந்து உருவாக்கி நீங்க வீட்டு வாசல்ல மாட்டி வச்சீங்கன்னா எந்த ஒரு தோஷமும் உங்க வீட்டுக்கு வராதுன்றதை நான் நிறைய பேருக்கு அறிவுறுத்தியிருக்கேன்.
நிச்சயமாக. அடுத்தது பார்த்தீங்கன்னா கடிகாரம்.
ம்.
இந்த கடிகாரம் அப்படிங்கிறது முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டினுடைய வரவேற்பறையில் மட்டும்தான் வச்சுருப்பாங்க.
ம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் ஒவ்வொரு அறையிலையும் இந்த கடிகாரம்ன்றது இருக்குது, ஒவ்வொரு திசையை நோக்கி இருக்குது. இந்த கடிகாரம்ன்றது பொதுவாக ஒரு வீட்டில் எந்த திசையை நோக்கி மாட்டணும், இதற்கும் ஏதாவது அளவுகள் இருக்கா?
அதாவதுமா, கடிகாரத்தையும் நம் சூரியனையும் ஒப்பிடலாம். சரியா? நம்ம முன்னோர்கள் வந்து சூரியனுடைய நகர்வை வைத்துதான் இப்போ இத்தனை மணி ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சூரியனுக்கும் கடிகாரத்திற்கும் என்ன இருக்கிறது அப்படின்னா ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. இப்ப கடிகாரம் எல்லா திசைகளிலுமே இருப்பது நல்லதா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இது ஒரு அலுவலகமாக இருக்கிறது அப்படின்ற பட்சத்துல எல்லா இடத்துலயுமே கடிகாரம் இருக்கிறதுல எந்த விதமான தவறுகளும் கிடையாது. இப்போ நிறைய பேர் நம்ம ஸ்மார்ட் வாட்ச் அப்படின்ற அடிப்படையில நம்ம வந்து தூங்கும் பொழுது கூட என்ன பண்ணிக்கிறோம்னா கடிகாரத்தை நம்ம கட்டிட்டு தான் தூங்குறோம். ஆனா நார்மலா இருக்கக்கூடிய முள் கடிகாரம் இருக்கிறது இல்லையா, இந்த முள் கடிகாரம் அப்படின்றது எண்களை அடிப்படையாக கொண்டு இருக்கிறது. இப்போ இந்த விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுல வந்து வரவேற்பறையில கிழக்கு திசையில இருக்கிறது ரொம்ப நல்லது. காலையில எழுந்த உடனே நம்ம கிழக்கு திசையை பார்க்கும் பொழுதெல்லாம் நமக்கு வந்து கடிகாரம் வந்து சிறப்பா இருக்கணும். அது வந்து அந்த வீட்டோடைய ஆண்களுக்கு நல்ல மனநிலையை தரும், ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பார்கள். எல்லா இடத்துலயுமே நிறைய கடிகாரம் இருக்கிறது அப்படின்னா இங்க என்ன நடக்கும்னா இதுல அதிகமா பாதிக்கப்படுபவர்கள் யார் என்றால் பெண்கள். ஏன்னா ஆண்களுடைய சுழற்சியும் வேகமும் வேலையும் ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால இந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா பெண்களுக்கு உரிய வாய்ப்புகள், பெண்கள் வந்து கணவனோடு இணைந்து செயல்படக்கூடிய சூழல்கள் எல்லாமே இங்க என்ன பண்ணப்படுதுன்னா பாதிக்கப்படுது. அதனால என்ன பொறுத்தளவுல எந்த திசையில நீங்க கடிகாரம் மாட்டணுன்றதை தாண்டி வீட்டுல வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஃப்ளோருக்கு ஒரு கடிகாரம் இருக்கிறது அப்படின்னு இருக்கிறது என்னை பொறுத்தளவுல சரி. ரூமுக்கு ஒரு கடிகாரம் மாட்டுறது அப்படின்றது என்னை பொறுத்தளவுல தவறு. நீங்க நல்லா பாருங்க, எந்த அளவிற்கு ஒரு மனிதன் வந்து கடிகாரத்தின் மீது அதிக மோகம் இருக்கிறதோ. என்கிட்ட 20 வாட்ச் இருக்கு, 25 வாட்ச் இருக்கு, நான் அதை வந்து விதவிதமா நான் கட்டிப்பேன். இந்த மனநிலை இருந்துட்டாலே அவங்களுடைய லைஃப்ல ஏழாம் பாவம் செயலிழந்திருக்கிறத நான் நிறைய பார்த்திருக்கேன். ஏழாம் பாவம் அப்படின்றது என்னன்னா மனைவி. அதிகமாக கடிகாரத்தை நிறைய விரும்புபவர்களுடைய வாழ்க்கையில ஏழாம் பாவம் செயலிழந்து இருக்கும். மனைவிக்கும் தனக்கும்.
என்ன கனெக்ஷன் இருக்கு இது ரெண்டுத்துக்கும்?
ஏன்னா வந்து சூரியனை வந்து அதிகமாக உச்சப்படுத்தும் பொழுது ஏழாம் பாவம் வந்து செயலிழக்கும். இவரு ரொம்ப பர்ஃபெக்டா தான் இருப்பாரு, எல்லாத்துலயுமே இவங்க பர்ஃபெக்ஷனா இருப்பாங்க, இவங்களுக்கு மணி இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா கரெக்டா லாங் டைம் பாண்டிங்கான ஆப்போசிட் ஜெண்டர்ல இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்ல கண்டிப்பா என்ன இருக்கும்னா மிஸ்டேக் இருக்கும். இது வந்து ஒரு கிரகத்தை ரொம்ப வலுப்படுத்தும் பொழுது அந்த கிரகத்தின் இன்னொரு கிரகம் வலு விழக்கும். அப்ப அந்த இடத்துல அந்த பலனையும் நம்ம சேர்த்துதான் என்ன பண்ணியாகணும்னா அனுபவித்தாகணும்.
இப்போ அடுத்தா பார்த்தீங்கன்னா ஷார்ப்பான ஐட்டம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நம்மளுடைய பெட்ரூம்ஸில் இருக்கலாமா? உதாரணத்துக்கு ஒரு நெயில் கட்டரும் ஒரு ஷார்ப்பான ஐட்டம் தான், சிசர்ஸும் ஷார்ப்பான ஐட்டம் தான், குழந்தைகளுடைய இந்த கத்தி, விளையாடக்கூடிய இந்த கத்தி. அப்போது ஒரு படுக்கை அறை அப்படிங்கிறதுல என்ன மாதிரி பொருட்கள் இருக்கலாம், எதையெல்லாம் தவிர்க்கணும்?
அதாவதுமா என்னை பொறுத்தளவுல நான் பிரணவ வாஸ்துல என்ன அறிவுறுத்துவேன் அப்படின்னா, படுக்கையறை படுக்கையறையாக இருப்பது மட்டும்தான் நல்லதுன்றது தான் என்னுடைய அறிவுரை. அது வந்து ஒரு தூக்கம், அதாவது கபசக்தி செயல்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு இடம். இப்ப கபசக்தி எங்க அதிகமா செயல்படும் அப்படின்னா, அமைதியான இடத்துல மட்டும்தான் ஒரு மனிதனுடைய உடம்பு கபநிலைக்கு வரும். அமைதி அப்படின்னா ஒண்ணும் கிடையாது. பல பொருட்களை ஒரு இடத்துல குவித்து பார்க்கும் பொழுது அவருடைய மனநிலை வந்து வாத சக்தியா மாறிடும். அதாவது பல தேடல்கள், பல பொருளை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு பொருளை பார்க்கும் பொழுது அவருக்கு ஒவ்வொரு சிந்தனை தோன்றும். இப்ப படுக்கையறை அப்படின்னு வரும்பொழுது அந்த படுக்கையறை சம்பந்தப்பட்ட விஷயம் படுக்கையறையில இருக்கிறது நல்லது. இப்ப ஒரு நல்ல ஒரு திருமணமான கிரகஸ்தரா இருக்கார் அப்படின்னா அவங்க மனைவி கணவன் மனைவியுடைய அன்பு சார்ந்த படங்கள் அந்த படுக்கறையில் இருப்பது நல்லது. அது அவங்களுடைய உறவை வந்து பலப்படுத்தும். அவங்களுடைய வாரிசுகளுடைய படங்களை வந்து அந்த படுக்கறையில வைத்திருக்கிறது நல்லது. அவங்கள மேலும் மேலும் இன்னும் அவங்கள என்ன பண்ணும்னா வலுவாக்கும். நல்ல நறுமணம் மிக்க மலர்கள், இது அவங்களுடைய சிந்தனை ஓட்டத்தை வந்து என்ன பண்ணும்னா சீராக்கும். நிறைய டிசைன்ஸ் இல்லாத பெட்ஷீட், பிளைனான பெட்ஷீட், இது வந்து அவங்களுடைய தூக்கத்தை நல்லபடியா இன்னும் என்ன பண்ணும்னா அதிகப்படுத்தும். அதிகப்படியான பொருளை வச்சு அடைக்க முடியாத இடமாக இருக்கிற பெட்ரூம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா பெட்ரூம்ல வந்து 4 பீரோ, பக்கத்துல ஒரு சோஃபா, கட்டிலுக்கு கீழே வந்து 4 சூட்கேஸ், இது எல்லாம் வச்சிருப்பாங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும், தூக்கம் என்பது சந்திரனுக்கு ஒரு சிறந்த பரிகாரம். ஏன்னா தூங்குனா மட்டும்தான் சந்திரன் வேலை செய்யும். அதனால தான் ஒரு மனிதன் நோய் இல்லாம வாழணும்னா தூக்கம் ரொம்ப முக்கியம். ஒருத்தனுக்கு கொடுக்குற மருந்து கூட தூக்கத்துலதான் சரியா வேலை செய்யும்னு தூக்க மாத்திரை கொடுத்து மருந்து கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த விஷயங்கள் இருக்கிறது. அப்ப என்னன்னா தூங்குற இடத்துல எந்த பொருளுமே இல்லாம கட்டில், மெத்தை, வாசனை திரவியம், அந்த கட்டிலில் உறங்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுடைய அன்பு சார்ந்த படங்கள், இது இருக்கிறது தான் ஒரு படுக்கை அறைக்கு வந்து சிறப்புன்றது பிரணவ வாஸ்துல சொல்லக்கூடிய கருத்து.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் படுக்கும் பொழுது எதிர்த்தாப்பில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி இருக்கும், ட்ரெஸ்ஸிங் டேபிள் கண்ணாடி, அவங்கள அப்படியே பிரதிபலிக்கிற மாதிரி.
ம். ம். ம்.
நிறைய பேர் இது இருக்கலாம்னு சொல்கிறாங்க.
ம்.
சில கருத்துக்கள் என்னென்னா இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. நீங்கள் இதை பற்றி என்ன?
என்னைக்குமே இப்ப ஒரு பெட்ரூம் அப்படின்னு இருக்குன்னா, கண்டிப்பா பெட்ரூம்ல வந்து ட்ரெஸ்ஸிங்கும் சேர்ந்து தான் இருக்கும். அப்படிதான் இன்னைக்கு உருவாக்குறாங்க. நான் அறிவுறுத்துறது என்ன அப்படின்னா, நீங்க ட்ரெஸ்ஸிங் வந்து டோர் போடுறீங்கன்னா, டோருடைய உள் பக்கத்துல கண்ணாடி வச்சிருங்க. ஓப்பன் பண்றப்ப நீங்க ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கலாம். நார்மலா க்ளோஸ் பண்ணும்பொழுது அது தூங்குறப்ப என்ன பண்ணாதுன்னா உங்களுக்கு தெரியாது. நார்மலா நீங்க கண்ணாடிய நீங்க படுத்திருக்கிற பிம்பத்தையே பார்க்கிற மாதிரி ஒரு சூழல்கள் இருக்கிறது அப்படின்னா, சுக்கிரன் அப்படின்றது இரட்டிப்பு.
அதாவது ஒரு விஷயத்தை இரண்டாக என்ன பண்றாருன்னா செயல்படுத்துறது பேர் தான் கண்ணாடி. அதனாலதான் இன்னைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா நகை கடையில வந்து நிறைய கண்ணாடிகள் ஒரு நகையை பிரதிபலிக்கிறதுக்கு என்ன பண்ணிருப்பாங்கன்னா வைத்திருப்பாங்க.
சரி.
இது வந்து கணவன் மனைவி உறவுக்கு அந்த அளவுக்கு நன்மையான விஷயம் கிடையாது. ஏன்னா தூக்கத்தின் போது யாருமே வந்து நல்ல வந்து பாத்தீங்கன்னா இலகுவா தூங்கணும்னு சொல்லுவாங்க, உடம்பு ரொம்ப ரிலாக்ஸா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த இடத்துல வந்து அது கண்ணாடியில என்ன பண்ணக்கூடாதுன்னா எப்போதுமே பிரதிபலிக்க கூடாது, அது நல்லது அல்ல. கண்ணாடிக்கு வந்து வசீகரிக்கிற திறன் ரொம்ப அதிகம். ஆகையினால வந்து கண்ணாடி உள்பக்கமா இருந்து தேவைப்படும் பொழுது நமக்கு தேவைகளை பூர்த்தி பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிக்கிறதா நல்லது. சாதாரணமா ஒரு கண்ணாடி பீரோல இருந்தோ அல்லது நான் பெட்ரூம்ல தனியா மாட்டி வச்சிருக்கேன்றதோ தவறு. இதுல வெரிகோஸ் வெயின் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது இது வந்து நரம்பு ரத்த குழாய் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இப்ப நரம்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே இந்த இடத்துல புத பகவான் தான். புத பகவான் வந்து வாத கிரகமா கப கிரகமா பித்த கிரகமானா அவர் வந்து ஒரு வாத கிரகம். பொதுவா யாருக்கு வந்து வெரிகோஸ் வெயின் அதிகமா வரும்னா அதிகமாக சிந்திப்பவர்களுக்கு, ஒரு எண்ணங்கள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல ஒரு கரு உருவாகிறது அப்படின்னா அந்த கருவுக்கு ஆட்டிசம் வந்து கட்டாயமா இருக்கிறது.